நீதான்டா டிரைவர். அருமைடா. அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு.
இப்படி எங்களை புலம்ப வச்ச டிரைவர் பஸ்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஊட்டி போகிறதுக்காண்டி சென்னை கோயம்பேட்டில் இருந்து கோயம்புத்தூருக்கு bus புக் பண்ணியிருந்தோம் Krish Travels-இல். bus உள்ளே போனோன்னா bus வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி நல்லா மஞ்சள் கலரில் மங்களகரமாக நீட் அண்ட் க்ளீனாக தான் இருந்துச்சு. செமி ஸ்லீப்பருக்கு 800 ஸ்லீப்பருக்கு 1300 சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் 12 பேர் டீமாக ஸ்லீப்பர் புக் பண்ணி போயிருந்தோம். சரி நம்ம சீட்டில் எப்படா இருக்குன்னு பார்க்கும்போதே நல்லா நீட் அண்ட் க்ளீனாக பேக் வைக்க கன்வீனியன்ட்டாக கேரியரும் கொடுத்துருந்தாங்க. காம்ப்ளிமெண்ட்டாக வாட்டர் பாட்டிலும் கொடுத்துருந்தாங்க. மொபைல் சார்ஜ் போட பிளக் பாயிண்ட்டும் அதே மாதிரி ஏசி பார்த்தீங்கன்னா நம்ம காலுக்கீழ ஒரு வெண்ட்டும் நம்ம ஃபேஸில் அடிக்கிற மாதிரி ஒரு வெண்ட்டும் கம்ஃபர்டபுளாகவே கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஓகே, அப்புறம் ஏன்டா குறை சொல்கிறதுன்னு கேட்குறீங்க. முக்கியமாக இந்த பஸ்ஸை நாங்கள் புக் பண்ணதுக்கு காரணமே அட்டாச் பாத்ரூம் இருக்கிற ஒரே காரணத்தினால தான். அங்கே தான் ட்விஸ்ட்டு வச்சாங்க பஸ்ஸில். bus நல்லா தான் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது, அப்புறம் என்னப்பா அப்படின்னு தானே கேட்குறீங்க. அங்கே தான் ட்விஸ்ட்டே. நடுறத்துல நீங்கள் பாத்ரூம் வந்துன்னு போகணும்னு நின்றீங்கன்னா இவங்க போக விட மாட்டாங்க. கேட்டால் bus சிட்டிக்குள்ளே போகுது, பாத்ரூம் போக உங்களை ஸ்டாப் பண்ணுவாங்க. இவங்களும் வண்டியை எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டாங்க. ஈவினிங் 7 மணிக்கு கோயம்பேட்டில் எடுத்த வண்டி அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு இறங்குற வரையும் பஸ்ஸை எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல. நிறைய பேர் பாத்ரூம் போகவும் முடியாமல் சாப்பிடவும் முடியாமல் அவதிப்பட்டாங்க. எங்களை மாதிரியே நிறைய பேர் டிரைவரை கழுவி கழுவி திட்டி விட்டுட்டு போனாங்க. இப்படி சாப்பிடவும் விடாம பாத்ரூம் போகவும் விடாம இப்படி ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்த Krish Travels-ஐ பற்றி கூகுள் ரிவ்யூல ரிவ்யூ கொடுக்கலான்னு போனால் அங்கே பார்த்தா நமக்கு முன்னாடி பல பேர் கேவல கேவலமாக ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன். தயவு செஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது Chennai to Coimbatore, Coimbatore to Chennai travel பண்ணுறாங்கன்னா
Krish Travels-ஐ பற்றி அவேர்னஸை கொடுங்க. இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு Benz_Xplore சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog வீடியோட கண்டினியூ வீடியோ தொடர்ந்து வரும். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.